தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். சற்று முன் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கொங்கு மண்டலத்தை திமுக வலுப்படுத்தப்பட முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் ஒரே ஒரு தொகுதியில்தான் வெற்றி பெற்றது. இந்த முறை அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கியுள்ளது. தற்பொழுது கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக கோயம்புத்தூர் பீளமேடு பகுதிச் செயலாளராக இருந்த செந்தமிழ் செல்வன் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கோவையில் என்னதான் திமுக மக்கள் நற்பணிகள் செய்தாலும் கூட கொங்கு மண்டலத்தில் மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேங்கிறார்கள். அதற்கு காரணம் திமுக செய்கின்ற அராஜகம், மக்கள் மத்தியில் உள்ள விழிப்புணர்வு, இவைதான் திமுகவுக்கு வாக்களிக்க மறுக்கிறார்கள். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் கடந்த 4.5 ஆண்டு காலமாக திமுக மக்கள் விரோத ஆட்சி நடைபெறுகிறது. ஆனால் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு பணப்பட்டுவாடா பொருட்களை கொடுத்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று திமுக களமிறங்கியுள்ளது. தற்பொழுது மாவட்ட செயலாளர் கார்த்திக் மாற்றப்பட்டுள்ளார்.